இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஒரு பெண் இப்போ harvard university ல ஒரு முக்கிய பொறுப்புல பதவியேற்றிருக்காங்க. அதுவும் மார்க் கார்னியுடைய பிளேஸ ரீப்ளேஸ் பண்ணி இப்போ இவங்களை வந்து பதவியேற்றிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். சோ யார் இவங்க, அதுவும் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவங்க அப்படின்றதும் பார்க்க முடியுது. இந்த நிலையில ட்ரம்ப் நிர்வாகத்திற்கும் harvard யூனிவர்சிட்டிக்கும் ஒரு மோதல் போக்கு நடந்துகிட்டு இருக்கு. சோ இதற்கு பின்னணியில என்ன இருக்கு அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். சோ harvard யூனிவர்சிட்டியுடைய போர்ட் ஆஃப் ஓவர்சீஸ்ல தான் இந்த இந்திய வம்சாவளியை சேர்ந்தவங்க பதவியேற்றிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். சோ யார் அவங்க அப்படின்னு பார்க்கும்போது anjali sud அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தான் இப்போ இந்த ஒரு பதவியிலும் வந்து பதவியேற்றிருக்காங்க. இவங்க ரெட்ராய்ட்ல அவங்களுடைய பஞ்சாப் சேர்ந்த அவங்களுடைய பெற்றோர்களோட வந்து தங்கியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். சோ ஆமா, இவங்க வந்து இந்தியாவுல பஞ்சாப் சேர்ந்த ஒரு இந்திய வம்சாவளியை சேர்ந்த பெண் அப்படின்றதும் பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம இவங்க harvard யூனிவர்சிட்டிலேயே வந்து படிச்சு இப்போ ஒரு பெரிய பொசிஷன்ல சிஇஓவா ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. சோ என்ன அப்படின்னு பார்க்கும்போது harvard யூனிவர்சிட்டியில அவங்களுடைய படிப்பு எல்லாமே முடிச்சதுக்கு அப்புறமா விம்கோ இதுல வந்து சிஇஓவா வந்து பணியாற்றுறாங்க. அதுக்கப்புறமா இப்போ 2B அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்ட்ரீமிங் சேவைகள்லயுமே வந்து பணியாற்றிட்டு இருக்காங்க. இதுல கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு 100 மில்லியன் யூசர்ஸ் வச்சு இதை வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதும் இங்க பார்க்கப்படுகிறது. நிறைய நிறுவனங்கள்ல சிஇஓவா வந்து பணியாற்றிருக்காங்க. இப்போ மே 30ஆம் தேதியான இன்னைக்கு harvard யூனிவர்சிட்டியுடைய போர்ட் ஆஃப் ஓவர்சீஸ்ல வந்துட்டு இவங்க ஒரு உறுப்பினரா வந்து பதவியேற்றிருக்காங்க. சோ இவங்க வந்து மார்க் கார்னிக்கு பதிலா வந்து பதவி ஏற்கப்பட்டிருக்காங்க. சோ எதனால அப்படின்னு பார்க்கும்போது 2021ல இவங்க மார்க் கார்னி அவர்கள் இந்த harvard யூனிவர்சிட்டியுடைய போர்ட் ஆஃப் ஓவர்சீஸ்ல வந்துட்டு இவங்க ஒரு உறுப்பினரா பதவி வகிச்சிட்டு இருந்தாரு. ஆனா இப்போ கனடாவுடைய தேர்தல்ல வெற்றி பெற்று கனடாவுடைய பிரதமராகவும் இப்போ மார்க் கார்னி வந்து பதவியேற்றிருக்காரு. அதனால இந்த harvard யூனிவர்சிட்டியில இருக்கக்கூடிய அவருடைய பதவியை விலகி அவர் வந்து அங்க பதவியேற்றிருக்காரு. சோ இந்த இடம் வந்து காலியாக இருக்கிறதுனால இப்ப இந்திய வம்சாவளியை சேர்ந்த இந்த anjali sud அப்படின்னு சொல்லக்கூடியவர்களை அந்த உறுப்பினரா வந்து நியமிக்கலாம் அப்படின்னு முடிவெடுத்து இப்போ அங்க பதவியும் ஏற்றிருக்காங்க. harvard யூனிவர்சிட்டியுடைய நிர்வாகம் வாரியம் அப்படின்றது அந்த யூனிவர்சிட்டியில ஒரு மிக உயர்ந்த ரெண்டு நிர்வாக அமைப்புகள்ல இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதும் பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா அந்த யூனிவர்சிட்டியில இருக்கக்கூடிய கல்வி திட்டங்களா இருக்கட்டும், இல்ல harvard யூனிவர்சிட்டியை நிர்வகிக்கிறதுல முக்கிய முடிவுகள் எடுக்கப்படுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல ஈடுபடுவாங்க இந்த உறுப்பினர்கள் எல்லாமே. சோ அதுல ஒரு முக்கிய பொறுப்பா வந்து இந்த anjali sud அப்படின்னு சொல்றவங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கு. அந்த ஒரு பணியில தான் இப்போ வந்து அவரு பணியமர்த்தவும் பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ட்ரம்ப் நிர்வாகத்திற்கும் harvard யூனிவர்சிட்டிக்கும் ஒரு மிகப்பெரிய மோதல் போக்கு இருக்கு அப்படின்றதையும் இங்க பார்க்க முடியுது.
ஏற்கனவே ட்ரம்ப் நிர்வாகம் அப்படின்னு பார்க்கும்போது குடியேற்றம், வெளிநாடுகள்ல இருந்து இருக்கக்கூடிய குடியேறிகளுக்கு எதிராக நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு இந்திய வம்சாவளியை சேர்ந்த பெண் இங்க ஒரு இடத்துல ஒரு பொசிஷன்ல இருக்காங்க அப்படின்றது எல்லார் மத்தியிலையும் ஒரு ஆச்சரியத்தையும் வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த சர்ச்சைகளுக்கு மத்தியில இவங்க இருக்கிறது இன்னும் harvard university வேற என்னென்ன முடிவுகள் எடுக்க போறாங்க, இல்ல இவங்க போறதுனால முடிவுகள் வந்து இவங்களுடைய முடிவுகள் எப்படி இருக்கும், அங்க வந்து இன்னும் என்னென்ன மாதிரியான சேஞ்சஸ் எல்லாம் வரும் அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. இந்திய வம்சாவளியை சேர்ந்த இது ஒரு பெண் வந்து இப்படி ஒரு பொசிஷன்ல இருக்கிறது இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர்களுக்கும் பங்களிப்புகள் வந்து அதிகமா கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பை இன்னும் அதிகரிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம்.